ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் நேர்மறை எண்ணங்களை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை பாகம் 2 பற்றி பார்க்கலாம். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரிடமிருந்தும் நீங்கள் பெறும் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையை அழகானதாகவும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்து விடுபட்டவராகவும் ஆக்குகிறது. ஒரு புன்னகை அல்லது ஒரு வாழ்த்து அல்லது ஒரு பாராட்டு என்று செய்வதற்கு ஏதுவான எளிமையான வழிகள் மூலம் பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்போது ஒவ்வொருவருடைய ஆசீர்வாதத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் அடைய முடியும். ஆசீர்வாதங்களை எடுக்க வேண்டும், ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. அதாவது பிறருக்கு நல் விருப்பங்களை எவ்வளவு அதிகமாக நீங்கள் வைக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக பிறரிடமிருந்து நல் விருப்பங்கள் உங்களுக்காக பெறுவீர்கள். நீங்கள் பிறரை சந்திக்கும் பொழுது அவர்களுக்கு எதையாவது பகிர்ந்து அளிப்பதை உறுதி செய்து கொள்வது என்பது ஒரு நல்ல பயிற்சியாகும். எடுத்துக்காட்டாக, ஒரு மனிதர் உங்களிடம் வருகிறார். அவரிடம் அன்பின் குறைபாடு உள்ளது. அவரை சாதாரணமாக பாருங்கள். அவருக்காக உங்களுடைய மனதில் தூய்மையான மற்றும் நேர்மறையான எண்ணங்களை உருவாக்குங்கள். அப்போது அந்த மனிதர் தன்னுடைய உண்மையான குணமாகிய அமைதியையும் அன்பையும் அனுபவம் செய்வார். மேலும் அதை பிறரிடம் பங்கிட்டும் கொடுப்பார். இதை பணிவான உள் உணர்வுடன் செய்ய வேண்டும். இது பிறருக்கு ஆசீர்வாதம் கொடுப்பதை போன்றதாகும். இது அந்த மனிதருக்கு அவர் மாற வேண்டும் என்கிற தூண்டுதலை கொடுக்கும். மேலும் குறைபாடாக இருக்கும் அன்பு என்கின்ற குணத்தையும் நிறைக்கும். இது வேலை செய்யாது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் உருவாக்குகிற நேர்மறை எண்ணத்திற்கு அளவற்ற சக்தி உண்டு. அது மற்ற மனிதரை முற்றிலுமாக மாற்றிவிடும். நம்முடைய எண்ணத்தின் சக்தி மற்ற மனிதருடைய உள்ளுணர்வை சூட்சும அளவில் தொடாமல் இருக்கலாம். ஆனால் இது அவரிடம் குறைவாக உள்ள தூய்மையான அன்பை பற்றிய செய்தியை அவருடைய காதில் முணுமுணுப்பதைப் போல் இருக்கும். தன்னைத்தான் மாற்றிக்கொள்வதற்கான ஒரு தூண்டுதலாக அதை அவர் கவனிப்பார். அதேபோல் ஒருவருக்கு சுலபமாக கோபம் கொள்கிற பழக்கம் இருக்கிறது. அவரை நீங்கள் தெருவில் ஒரு குறிப்பிட்ட நாளில் கடந்து செல்கிறீர்கள்.
அப்போது அவரை பார்த்து அவருக்காக நல் விருப்பங்களை உங்கள் மனதில் கொண்டு வரும்போது நீங்கள் உங்களுடைய உண்மையான சமஸ்காரமாகிய அளவற்ற அமைதியை அனுபவம் செய்வீர்கள். இவை அனைத்தும் ஆசீர்வாதங்கள் மந்திரத்தை போல் வேலை செய்யும். வார்த்தைகளை விட சக்திசாலியான எண்ணங்களுக்கு அதிகமான சக்தி உள்ளது. இவ்வாறு பிறருக்காக மறைமுகமான வழியில் நீங்கள் சுமந்து செல்லும் இந்த தூய்மையான அன்பானது பிறருக்கு ஒரு குணப்படுத்தும் மருந்து போன்றதாகும். இது பிறரை மிக அழகானவராக ஆக்குகிறது. மேலும் அவர்களை உங்களுக்கு நெருக்கத்தில் கொண்டு வருகிறது. ஒரு வாரத்திற்கு நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு நல் விருப்பத்தை கொடுப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். இவ்வாறு நீங்கள் செய்யும்போது பிறருடன் உங்களுக்கு உள்ள சம்பந்தம் எவ்வளவு அழகானதாக ஆகிறது என்பதை உங்களால் பார்க்க முடியும். மேலும் நீங்கள் ஒரு சிறந்த தனிநபராக ஆக ஆரம்பிப்பீர்கள். இது ஒரு அழகான பயிற்சியாகும். ஓம் சாந்தி.